இம்ரான், வில்லிவாக்கம் பகுதியை சேர்ந்தவன். கடந்த மாசம் சென்னை மெரினால ஜல்லிக்கட்டுக்கு ஆதரவா மிகப்பெரிய அளவுல ஒரு போராட்டம் நடந்தது. அந்த போராட்டத்துல என்னதான் நடக்குதுன்னு பாக்குறதுக்காக ஒரு பார்வையாளரா நானும் பீச்சுக்கு போயிருந்தேன். அந்த சமயத்துல வந்து கடைசி அந்த போராட்டத்தோட இறுதி கட்டத்துல காவல்துறை வந்து தடியடி நடத்தி போராட்டத்துல கலந்துகிட்ட மாணவர்களை கலைக்கிறாங்க. இது சம்பந்தமா மக்கள் கிட்ட மிகப்பெரிய கொந்தளிப்பு ஏற்பட்டது. இது பற்றி ஓபிஎஸ் அவர்கள், தமிழக முதல்வர் ஓபிஎஸ் அவர்கள் சட்டமன்றத்துல பேசுறாங்க. அதாவது போராட்டத்துல சமூக விரோதிகள் நுழைந்து விட்டதாகவும் அதனால்தான் காவல்துறை தடியடி நடத்தி போராட்டக்காரர்களை கலைத்ததாகவும் தமிழக முதல்வர் அவர்கள் சொல்றாரு. அதுக்கு ஆதாரமா ஒரு புகைப்படத்தையும் காட்டுறாரு. அந்த புகைப்படத்துல போராட்ட காலத்துல இருந்த ஒருத்தர் ஸ்கூட்டில ஒசாமா பின் லேடனோட புகைப்படம் இருக்கு. இதனாலதான் நாங்க வந்து தடியடி நடத்தி கலைச்சணும் அப்படின்னு ஓபிஎஸ் அவர்கள் குற்றம் சாட்டினாரு. இது சம்பந்தமா அந்த புகைப்படம் சம்பந்தமா சமூக வலைதளங்கள்ல வந்து இந்த புகைப்படத்துல உள்ள வண்டி வந்து முஸ்லிம்கள் இல்ல, இது வந்து ஆர்டிஓல செக் பண்ணும்போது ராஜி என்ற ஒரு பேர்ல இருக்குன்னு சொல்லிட்டு முஸ்லிம் சகோதரர்கள் தங்களோட பதிவுகளை தொடர்ந்து பதிவிடுறாங்க. இந்த சமயத்துல இந்திய தேசிய லீக் தலைவரோட அப்துல் தடா ரஹீம் என்றவர் வந்து இந்த புகைப்படத்துல உள்ள அந்த வண்டி எங்க கட்சியை சேர்ந்த தொண்டருடைய வண்டி தான், இந்த புகைப்படம் உண்மைதான், ஆனா இந்த மெரினா போராட்டத்துல இந்த வண்டி நாங்க கொண்டு வரல, சென்னையில பாஜக அலுவலகத்தை முற்றுகையிடும் போது என் கட்சி தொண்டன் தான் இந்த வண்டியை கொண்டு வந்தான் அப்படின்னு சொல்றாரு. ஆனா இப்படி இவர் சொல்றது வந்து ஒரு அப்பட்டமான பொய். ஏன்னு கேட்டீங்கன்னா அந்த போராட்டத்துல என் கண் கூட அந்த வண்டிய நான் பார்த்தேன், என்னை தாண்டி தான் அந்த வண்டி பாஸ் ஆகுது. அதே மாதிரி அந்த போராட்டத்துல அந்த புகைப்படத்துல எப்படி இருக்கோ அதே மாதிரி டிட்டோவா ஒருத்தர் வண்டி ஓட்டுறாரு, பின்னாடி ஒருத்தர் வண்டி சீட் மேல நிக்கிறாரு, அவர் முகத்துல மோடியோட படம், கழுத்துல செருப்பு மாலை. இதை வந்து மறுக்கவே முடியாது. நான் மட்டும் இல்ல, அந்த போராட்டத்துல கலந்துகிட்ட நிறைய பேரு இந்த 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 இருவரை பார்த்தாங்க. ஏன்னா இவங்க வந்து தனியா தெரிஞ்சாங்க. நீங்க அந்த புகைப்படத்தை ஆய்வு செஞ்சீங்கன்னா பின்னாடி ஒரு பெரிய லேம்ப் போஸ்ட் இருக்கும், ஒரு இலை அப்படி வந்த மாதிரி. அந்த லேம்ப் போஸ்ட் பீச் ரோட்ல உள்ள லேம்ப் போஸ்ட் தான் அது. அதுக்கப்புறம் பின்னாடி மரங்கள் நிறைய இருக்கும். அது வந்து மெட்ராஸ் யூனிவர்சிட்டியோட காம்பவுண்ட் மரங்கள். சோ இது வந்து தடா ரஹீம் சொல்றது வந்து ஒரு அப்பட்டமான பொய். நான் சொல்றது உண்மை, இது அல்லாம இது சத்தியம். இதை நான் எங்க வந்து வேணா நிரூபிக்க தயார். அஸ்ஸலாமு அலைக்கும்.